ஐந்து வகை மோக்ஷங்கள். மோக்ஷம் என்றால் பகவான் கிருஷ்ணரின் ஆன்மிக ராஜ்ஜியம் கோலோக விருந்தாவனம், பகவான் நாராயணரின் ஆன்மிக ராஜ்ஜியம் வைகுண்டங்கள் என்றால் ஒன்றுதானே என நினைக்கலாம். ஆனால் அங்கும் ஐந்து வகை இருக்கிறது. 1. சாலோகிய மோக்ஷம், பகவான் கிருஷ்ணர் நாராயணன் உலகில் அவருடன் வசித்தல். 2. சாமீபிய மோக்ஷம், பகவான் கிருஷ்ணர் நாராயணன் உலகில் அவருடன் தோழமையுடன் வசித்தல். 3. சாரூபிய மோக்ஷம், பகவான் கிருஷ்ணர் நாராயணன் உலகில் அவரைப் போலவே உடலைப் பெற்று 2, 4 கையுடன் வசித்தல். 4. சார்ஷ்டி மோக்ஷம், பகவான் கிருஷ்ணர் நாராயணன் உலகில் அவரைப் போலவே அனைத்து செல்வ வளங்களும் பெற்று வசித்தல். 5. சாயுஜிய மோக்ஷம், பகவான் கிருஷ்ணர் நாராயணன் இவரின் உடலிலிருந்து வெளிச்சம் வருகிறது. இதுதான் பிரம்மஜோதி. இதனுடன் ஒன்றாக கலந்து ஆனந்தமடைய முயற்சி செய்தாலும் அந்த ஜீவாத்மாவால் முடியாமல் மீண்டும் இந்த ஜடவுலகில் பிறவி எடுக்க வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 11.5.15. இங்கே ஜடவுலகில் பூலோகத்தில் பாவ புண்ணியம் செய்யாதிருக்க வேண்டும். கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு செய்தால் மட்டுமே மேலே சொன்ன நான்கு வகையான முக்தி நிச்சயம் கிடைக்கும். இந்த கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் செல்வதால் நிச்சயம் பகவான் கிருஷ்ணரின் உலகமான கோலோக விருந்தாவனம் அல்லது நாராயணரின் உலகம் வைகுண்டங்களில் வசிக்கலாம். யார் முழுமுதற் கடவுள்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே என்பதற்கான ஸ்லோகம். பகவத்கீதை 10.8. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். வேதங்களை பக்குவமாக பற்றறிந்த ஓர் அறிஞரும் சைதன்ய மகாபிரபுவை போன்ற அதிகாரிகளிடமிருந்து விஷயங்களை அறிந்தவரும் அந்த உபதேசங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டவரும் ஆன ஒருவர் ஜட ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதனை நன்றாக அறிந்துள்ள காரணத்தால் அவர் பரம புருஷரின் பக்தி தொண்டில் திடமாக நிலை பெற முடியும். முட்டாளாலோ அபத்தமான கருத்துரைகளாலோ அவரை பிறழச் செய்ய முடியாது. பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களுக்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதை எல்லா வேத இலக்கியங்களும் ஒப்புக் கொள்கின்றன. அதர்வ வேதத்தில் கோபால தாப்னி உபனிஷத் 1.24 யோப்ரஹ்மானம் விததாதி பூர்வம் யோ வை வேதாம்ச காபயதி ஸ்ம கிருஷ்ண. வேத ஞானத்தை பிரம்மாவிற்கு முதலில் உபதேசித்ததும் ஆதியில் அந்த வேத ஞானத்தை பரப்பியதும் கிருஷ்ணரே என்று கூறப்பட்டுள்ளது. பின்னர் மீண்டும் நாராயண உபநிஷத்தில் 1 அதபுருஷோஹ வை நாராயணோ அ காமயத பிரஜா சிருஜயேதி. பின்னர் பரம புருஷ பகவானான நாராயணர் உயிரினங்களை படைக்க விரும்பினார் என்று கூறப்பட்டுள்ளது. உபனிஷத் தொடர்ந்து கூறுகிறது, நாராயணாத் பிரஹ்மா ஜாயதே நாராயணாத் பிரஜாபதி பிரஜாயதே நாராயணாத் இந்திரோ ஜாயதே நாராயணாத் அஷ்டௌ வஷ்வோ ஜாயந்தே நாராயணாத் ஏகாதச ருத்ரா ஜாயந்தே நாராயணாத் துவாத ஷாதித்யா. நாராயணரிடமிருந்தே பிரம்மா பிறந்தார்.
நாராயணரிடமிருந்தே பிரஜாபதிகள் பிறந்தனர். நாராயணரிடமிருந்தே 8 வசுக்கள் பிறந்தனர். நாராயணரிடமிருந்தே 11 ருத்ரர்கள் பிறந்தனர். நாராயணரிடமிருந்தே 12 ஆதித்யர்கள் பிறந்தனர். நாராயணர் கிருஷ்ணரின் விரிவங்கமாவார். அதே வேதத்தில் நாராயண உபனிஷத் 4, பிரஹமண்யோ தேவகி புத்திர, தேவகியின் மைந்தனான கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஏகோ வை நாராயண ஆசீன் ந பிரஹ்மா ந ஈசானோ நாபோ நாக்னி சமௌ நேமே இத்யாவ் ஆப்ருதிவி ந நக்ஷத்ராணி ந சூரிய. படைப்பின் ஆரம்பத்தில் பரம புருஷரான நாராயணர் மட்டுமே இருந்தார். பிரம்மாவோ சிவனோ நீரோ அக்கினியோ ஆகாயத்தில் சந்திரனோ நட்சத்திரங்களோ சூரியனோ இருக்கவில்லை. மகா உபனிஷத் 1, பரம புருஷரின் நெற்றியிலிருந்து சிவபெருமான் பிறந்தார் என்றும் மகா உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே பிரம்மாவையும் சிவனையும் படைத்த பரம புருஷரே வழிபாட்டிற்குரியவர் என்று வேதங்கள் கூறுகின்றன. மகாபாரதத்தின் மோஷ தர்ம பகுதியில் கிருஷ்ணரே கூறுகிறார். பிரஜாபதிம் ச ருத்ரம் சாப்யஹம் ஏவ ஸ்ருஜாமி வை தௌ ஹிமாம் ந விஜானிதோ மம மாயா விமோகிதௌ. பிரஜாபதிகள் சிவன் உட்பட அனைவரும் என்னால் படைக்கப்பட்டவர்களே, எனது மாயசக்தியினால் கவரப்பட்டிருப்பதினால் அவர்களை படைத்தவன் நானே என்பதை அவர்கள் அறியாமலிருக்கிறார்கள். வராக புராணத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. நாராயண பரோ தேவஸ் தஸ்மாத் ஜாதஷ் சதுர்முக தஸ்மாத் ருத்ரோ அ பவத் தேவ சசசர்வ கஞ்சாம் கத. நாராயணரே முழுமுதற்கடவுள், அவரிடமிருந்தே பிரம்மா பிறந்தார். பிரம்மாவிடமிருந்தே சிவன் பிறந்தார். படைப்புகள் அனைத்திற்கும் மூலம் பகவான் கிருஷ்ணரே. அவர் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அறியப்படுகிறார். எல்லாம் என்னிடமிருந்தே பிறந்தன என்பதால் நானே எல்லாவற்றின் மூல காரணம். அனைத்தும் எனக்கு கீழ்ப்பட்டவை, எனக்கு மேற்பட்ட எவரும் இல்லை என்று அவரே கூறுகிறார். கிருஷ்ணருக்கு மேற்பட்ட உன்னத ஆளுநர் எவரும் இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணரை இவ்வாறு புரிந்து கொள்பவன் தன்னுடைய முழுபலத்தையும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி உண்மையான அறிஞனாகிறான். அவனுடன் ஒப்பிடும்போது கிருஷ்ணரை முறையாக அறியாத அனைவருமே முட்டாள்கள்தான். முட்டாள்கள் மட்டுமே கிருஷ்ணரை ஒரு சாதாரண நபராக கருதுவர். கிருஷ்ண பக்தன் அத்தகு முட்டாள்களால் குழம்பக்கூடாது. பகவத்கீதையின் மீதான அங்கீகாரமற்ற விளக்கவுரைகளையும் கருத்துக்களையும் அறவே தவிர்த்து உறுதியுடனும் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும்.